ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக கும்பம் ராசிக்கு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி 2025 ஆண்டுடைய இறுதி மாதமான டிசம்பர் மாதத்துக்கு வந்துட்டுருக்கோம். டிசம்பர் மாதம் 1க்கு பிறகு ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகுது. அதற்கு காரணம் கிரகங்கள் தான். ராசி மண்டலத்தில் கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கோ அதை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கும் போது பல ஆபத்துக்கள்லேருந்து நாம் தப்பிக்கலாம். ஸோ அந்த வகையில் டிசம்பர் மாதம் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய விதத்தில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசிக்காரங்க டிசம்பர் மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலன்கள் கிளியராக இந்த வீடியோவில் வந்து நட்சத்திரத்துக்கு ஏற்பவே ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கான பலனை கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கும்பம் ராசிக்காரங்க அவிட்டம் 3 4 பாதம், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பம் ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு, ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரிய புதன் வக்ரத்தோடு சந்திரன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன். இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வல வருது. இந்த மாதிரி கிரகங்கள் வல வரக்கூடிய அடிப்படையில் தான் உங்களுக்கு டிசம்பரில் என்ன பலன் கிடைக்கும், என்ன பெரிய சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி வாங்க, அந்த பலன்களை இப்போ டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். கும்பம் ராசினருக்கு டிசம்பர் மாதம் அறிவு திறமையானது கூடும். சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலம் நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் மொத்தமாக தீரும். இனிமையான பேச்சின் மூலம் எதிலுமே வெற்றியானது காண்பீங்க. இதில் என்ன ஒரு இதுனா வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடும். அதனால் அதில் கவனமாக இருப்பது நல்லது. மற்றவர்களுடைய செய்கையால் கோபம் ஏற்படலாம். அந்த டைம்ல ரொம்ப நிதானம் தேவை. வழக்குகள்லாம் சாதகமான போக்கு காணப்படும். வீடு மனை ஆகியவற்றை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். ஸோ உங்களுக்கு ஒரு பக்கம் ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்குது. ஸோ பலன்கள்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்காரங்க நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி தான் குறிப்பிடப்படுது. இதில் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு லாபம் தராவிட்டாலும் வருமானத்திற்கு குறைவு இல்லாமல் தொழிலில் ஓரளவுக்கு பலன்கள் இருக்குது. தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய திட்டம்லாம் வைத்திருந்தீங்கன்னா அதை தள்ளி போடுவது நல்லது.
ஏன்னா லாபமே கிடைக்காத பட்சத்தில் விரிவாக்கம் செய்து நஷ்டமடைய கூடாதுங்கிறதுனால தான் தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய திட்டம் இருந்தால் டிசம்பர் மாதம் தள்ளி போடுங்கிறத சொல்கிறேன். ஸோ டிசம்பர் மாதம் தள்ளி போடுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்க கூட உங்களுடைய பணியில் மட்டும் கவனம் செலுத்தணும். உங்கள் கூட இருக்கிறவங்க பணியில் கவனம் செலுத்துறது, நீங்கள் உங்கள் பணியை விட்டுட்டு அவங்களுக்காக எதாவது பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். உங்கள் பணியில் மட்டும்தான் கவனம் செலுத்தணும், அதுதான் நல்லது. மற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது வீண் பிரச்சனை வராமல் தடுக்கும். ஸோ தொழில் பொறுத்த வரைக்கும் விரிவாக்கம் செய்யக்கூடாது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மற்ற பிரச்சனையில் தலையிடக்கூடாது. ஸோ தொழிலையும் உத்தியோகத்துலேயும் கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை தான் டிசம்பர் மாதம் உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு இடையே எப்படி இருக்கணும்னா எதையும் மனவிட்டு பேசணும். ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்களுக்குள்ள மனவிட்டு பேசி அதன் பிறகு ஒரு முடிவு எடுத்து நீங்கள் விஷயத்தை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறது நன்மை தரும். குடும்பத்தில் ஆக்சுவலி அமைதி உண்டாக கோபத்தை குறைப்பது நல்லது. பெண்கள் கூட அறிவுபூர்வமாக செயல்பட்டிங்கன்னா சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலம் நீண்ட காலமாக இழுபறியாக இருந்து வந்த காரியம் நிறைவேறும். அப்புறம் அடுத்தவர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. மீறி தலையிட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். ஸோ இந்த மாதிரிலாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பாதுகாப்பு டிசம்பர் மாதம் ரொம்ப அவசியம். பொருள் வரவில் குறைவு ஏற்பட வாய்ப்பு இல்லை. எனினும் வேலை செய்யக்கூடிய இடத்துல சிறு சிறு பிணக்குகள் வந்து மறையும். போகும் கலந்த வார்த்தைகளை உதிர்க்காம இருப்பது உங்களுடைய கலைத்துறைக்கு நல்லது. ஸோ கோபம் கொண்ட வார்த்தைகளை உதிர்க்காம இருக்க பாருங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட உறுதியும் துணிவும் நிறைந்து இருக்கும். பிரபலங்களுடைய நட்பும் ஆதரவும் கிடைக்கும். பணியின் நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலை வரலாம். அண்டை அயலாரோடு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகமானது பிறக்கும். ஸோ பிரபலங்கள் வந்து நட்பு ஆதரவு கொடுக்கறது உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெற்றியாக அமையும். அப்புறம் மாணவர்களுக்கு கூட எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உண்டாகும். மேல் படிப்பு பற்றிய சிந்தனையில் ஈடுபடுவது ரொம்ப முக்கியம். சக மாணவர்களுடைய விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது நல்லது. மீறி தலையிட்டிங்கன்னா அது உங்களுக்கு தான் பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் ஒதுங்கி இருப்பது நல்லது. ஸோ இந்த மாதிரி தான் டிசம்பரில் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் சிறப்பு பலன்கள் கூறப்பட்டிருக்கு. வாங்க அது என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு டிசம்பர் மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தருங்கிற மாதிரி சொல்லப்படுது. வாழ்க்கை துணையுடைய உடல் நலனில் அக்கறை தேவை. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம். அதனால் உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்படலாம். ஸோ அதில் கவனம் தேவை. அப்புறம் சதயம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு டிசம்பர் மாதம் பேச்சின் இனிமை சாதுரியோ இவற்றால் எடுத்த காரியங்களில் சாதகமான பலன் பெறுவீங்க. உங்களுடைய பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. உங்கள் பொருட்களை கவனமாக வைத்து கொள்வது ரொம்ப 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 நல்லது. ஸோ சதயமில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருங்க. அப்புறம் புரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சி தேவை. நட்சத்திர அதிபதி குரு சஞ்சாரத்தால் பணவரவு அதிகரிக்கும். பயணம் மூல லாபமும் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்களுடைய நட்பு உண்டாகும். வாகனம் மூலம் லாபம் வரும். அரசாங்க தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரி சிறப்பு பலன்கள் டிசம்பரில் பெறுவீங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி டிசம்பர் மாதம் பரிகாரமாக விநாயக பெருமான அருகம்புல் சாத்தி டெய்லியுமே அர்ச்சனை செய்து நெய்தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதை நீங்கள் செய்தீங்கன்னா காரிய வெற்றி உண்டாகும், தடை தாமதம் நீங்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்திடுங்க. செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. இன்னொரு ஒரு பரிகாரமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவரவை அதிகரிக்க செய்யக்கூடிய பச்சரிசி பரிகாரம். பணம் தான் நம்ம வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒன்று. அந்த பணவரவை பெறுவதற்கு கண்டிப்பாக நமக்கு தெய்வத்துடைய அனுக்கிரகம் தேவை. ஸோ பணவரவை நாம் பெறுவதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை டிசம்பர் மாதம் நாம் செய்யலாம். கண்டிப்பாக இதை செய்யறதுனால பணவரவு நமக்கு அதிகரிக்கும். ஸோ இந்த பரிகாரத்தை டிசம்பர் மாதம் என்னைக்கு வேணாலும் செய்யலாம். ஆனால் செய்யக்கூடிய நாள் அன்னைக்கு இரவு 11 மணிக்குள் செய்து முடித்து விட வேண்டும். இதற்கு நமக்கு முனை உடையாத 11 பச்சரிசி வேண்டும். அடுத்ததாக ஒரு வெள்ளை நிற பேப்பர் வேண்டும். அப்புறம் சிவப்பு அல்லது பச்சை நிற மை கொண்ட பேனாவும் வேண்டும். இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் முதல்ல ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்து கொள்ளுங்க. பிறகு இந்த வெள்ளை நிற பேப்பரில் பச்சை அல்லது சிவப்பு நிற மையை பயன்படுத்தி ஸ்வதி சின்னத்தை வரைந்து கொள்ளுங்க. அவ்வாறு வரைந்து முடித்த பிறகு ஒரே ஒரு அரிசியை உங்களுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு நாலாபுறமும் பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது, பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்று கூறி அந்த பச்சரிசியை ஸ்வதி சின்னத்துக்கு நடுவே வைத்திருங்க.
இப்படி ஒவ்வொரு பச்சரிசியும் நம்மளுடைய வலது உள்ளங்கையில் வைத்து இந்த வார்த்தையை கூறிவிட்டு பிறகு ஸ்வதி சின்னத்தில் வைக்க வேண்டும். 11 பச்சரிசிகளை வைத்து முடித்த பிறகு இதை அப்படியே மடித்து நம்மளுடைய பணம் வைத்திருக்கக்கூடிய இடத்துல வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாருடைய அருள் நமக்கு கிடைத்து செல்வம் வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது. மேலும் கொடுத்த இடத்திலிருந்து பணம் வருவதற்கும் கடன் பிரச்சனை தீருவதற்கும் வேலையில் நல்ல சம்பள உயர்வை பெறுவதற்கு இந்த மாதிரி பல வழிகளில் பணம் நம்மளை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்று கூறப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பெருமாள் மற்றும் மகாலட்சுமியுடைய முழுமையான அருளை பெறுவதற்கு, குபேர ஏகாதசியுடைய அருளையும் பெறுவதற்கு பச்சரிசி வைத்து முழு மனதோடு இந்த பரிகாரத்தை நீங்கள் டிசம்பர் மாதம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வாழ்வில் பணவரவிற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. அதை விட எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்திடுங்க. இதை நீங்கள் செய்யறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கான பலனையும் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.